ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். இப்போல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறதே ஒரு ப்ரெஷராக குழந்தைங்கள்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பேரண்ட்ஸ் வந்து எக்ஸாம் வந்தாலே அவங்க ஒரு ப்ரெஷர் ஆகி அந்த ப்ரெஷர் அப்படியே வந்து குழந்தைங்களுக்கு பாஸ் பண்ணி அப்படியே வீடே பார்த்திங்கன்னா ஒரு யுத்த களமாக இருக்குது. இப்போல்லாம் வந்து ரீசெண்டாக நிறையா பேரண்ட்ஸ் வந்து என்கிட்ட வந்து கவுன்சிலிங் கேட்குறதே வந்து, என் குழந்தை அவ படிக்க மாட்டேன்றான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பயமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு பயமாக இருக்கோ இல்லையோ, பேரண்ட்ஸ்க்கு நிறையா பயமாக இருக்குது. இவங்க இந்த மாதிரி இருக்கிறப்போ அவங்க கூட இருக்கிற குழந்தைங்களுக்கு அந்த பயம் வந்து ஒட்டுவா ரொட்டின்ற மாதிரி கொஞ்சம் தொத்திக்க தான் செய்யும். எப்போ பாரு அந்த ப்ரெஷர், படிச்சியா படிச்சியா, மறந்துருமா, இது நீ இப்படி படித்தாதான் இவ்வளோ மார்க் வாங்கினாதான் இது போக முடியும், இப்படி ஒரு ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த குழந்தை பருவத்தில் என்ன பண்ணணும் அப்படின்றது அட்லீஸ்ட் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்ற ஒரு சுதந்திரம் கூட கிடைக்கிறதில்ல இந்த காலத்தில். ஏன்னா எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணுறது என்னென்னா மெடிக்கல், இன்ஜினியரிங், அதை தவிர வேறு எந்த ப்ரொஃபஷனும் இல்லை அப்படின்ற நிலமை கிட்டத்தட்ட ஆன மாதிரி எல்லாருமே அதை தான் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முன்னாடி மாதிரி கிடையாது. இப்போ எல்லா குழந்தைங்களும் சென்டம் வாங்குறாங்க. அப்போ நம்ம குழந்தைங்க சென்டம் வாங்கினா தான் நம்மளுக்கு அந்த டாப் காலேஜஸ் கிடைக்கும் அப்படின்றதுனால அந்த ப்ரெஷர் அதிகமாக்க அதிகமாக்க பசங்க வந்து நல்லா படித்து மார்க் வாங்கினாலும் சென்டம் வாங்கலைன்னா கம்மியாக படிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தமாயிடுது. ஸோ இதை வந்து நிறையா குழந்தைங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. அண்ட் பேரண்ட்ஸ் வந்து, என் பையன் வந்து நல்லா தான் படிக்கிறான், ஆனால் எக்ஸாமில் போய் வந்து எம்டி ஆகிடுறான், எழுதும் எழுத வரமாட்டேன்துன்னு சொல்கிறான். ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்குதா, அவன் நல்லா பூஸ்டப்பாக படிக்கிறதுக்கு எனக்கு ஏதாவது வந்து ஒன்று அவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணுங்கள், இல்லை ஏதாவது மருந்து கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு பேரண்ட்ஸ் இப்போ வந்து வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் இருங்க. இந்த பதிவு வந்து பேரண்ட்ஸ்க்கு. ஓகே, ஸோ டென்ஷன் ஆகாமல் இருந்து உங்கள் குழந்தைகிட்ட உட்காந்து உங்கள் குழந்தைக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு முத கேளுங்க. உங்களோட ஆசைகள் எல்லாத்தையும் வந்து அவங்கள வச்சு நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது வந்து கொஞ்சம் சரியில்லை. ஏன்னா உங்கள் பேரண்ட்ஸ் அந்த மாதிரி உங்களை நினச்சிருந்தா நம்ம எவ்வளோ ப்ரெஷராக ஃபீல் பண்ணியிருப்போன்றதை கொஞ்சம் யோசித்து பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, இதில் நல்லது கெட்டது என்னன்னு உட்காந்து பேசுங்க. முடிஞ்சது அப்படின்னா உங்களால் கரியர் கவுன்சிலிங் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா அதுக்கு உங்கள் தெரிஞ்ச வெல்விஷர்ஸ் யாராவது இருந்தால் அவங்கள வச்சு பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு புரிய வைங்க. அப்போ தான் அவங்க ஃபுல் ஃபோக்கஸோட ஒரு சில முத்ராஸ் இருக்குது, ஹாக்கினி முத்ரான்னு இருக்குது. ஸோ இப்போது கையை வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து ஹாக்கினி முத்ரா. இதை வந்து ஃபோக்கஸ்க்காக இப்படி வச்சுட்டு ஒரு படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபியூ மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படிக்க சொன்னீங்கன்னா குழந்தைங்கள ஃபுல் ஃபோக்கஸ் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க ஞாபகப்படுத்துறதுக்கு எல்லாம். ஸோ நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கிட முடியும். மலர் மருந்து எடுத்துக்கலாம். அண்ட் கொஞ்சம் வந்து கண்டினியூஸாக படிக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் விட்டு படிக்க வைங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் இருந்தால் இங்கே பதிவு பண்ணுங்கள். Thank you.